வணக்கம். ஆகாஷவாணி திருச்சிராப்பள்ளி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பானுமதி ஸ்ரீனிவாசன். தலைப்புச் செய்திகள். இயற்கை மீதான அன்பை சத் பூஜை பண்டிகை பிரதிபலிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே 970 கிலோமீட்டர் தொலைவில் தற்போது மையம் கொண்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடாக நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் உள்ளதாக மாநில அமைச்சர் திரு KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நெல்லின் ஈரப்பதத்தை 22% உயர்த்துவது குறித்து மத்திய குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். சிட்னியில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான மூன்றாவது இறுதி ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற 237 ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். இயற்கை மீதான அன்பை வெளிப்படுத்தும் வகையிலேயும் நல்லிணக்கத்தையும் குடும்ப உறவுகளை பேணிக் காப்பதிலும் சத்பூஜை முக்கிய பங்காற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சூரிய வழிபாட்டிற்கான சத்பூஜை வடமாநிலங்களில் கோலாகலமாக கொண்டாடப்படும் நிலையில் இயற்கையோடு இணைந்த இந்த பக்தி பெருவிழாவில் அனைவரும் பங்கேற்று சூரிய பகவானின் ஆசிகளை பெற பிரதமர் வாழ்த்தியுள்ளார். இவ்விழா தொடர்பான பாடல்களை மக்கள் அதிக அளவில் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்ட பிரதமர் இதன் மறுபதிவை வரும் நாட்களில் தாம் வெளியிட உள்ளதாக குறிப்பிட்டார். சமூகத்தின் மீதான சத்பூஜை விழாவின் ஆக்கப்பூர்வமான பலன்களை சுட்டிக்காட்டிய பிரதமர் நம்பிக்கை, வழிபாடு, பரிவின் ஒருங்கிணைந்த கலவையாக இவ்விழா கொண்டாடப்படுவதாக எடுத்துரைத்தார். சத்பூஜை மற்றும் தீபாவளி பண்டிகை கால கொண்டாட்டங்களுக்கு பின்னர் பயணிகள் தத்தம் பணிகளுக்கு திரும்பும் வகையில் 6000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பயணிகளின் கூட்ட நெரிசலை சமாளிக்கும் வகையில் இன்று முதல் 3 நாட்களுக்கு பீகாரில் கூடுதல் டிக்கெட் கவுண்டர்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதோடு CCTV கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளன. பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் 127வது முறையாக நாளை காலை 11 மணிக்கு உரையாற்றுகிறார். பிரதமரின் உரை அனைத்து வானொலி நிலையங்கள், தூர்தர்ஷன், பிரதமர் அலுவலக யூடியூப் அலைவரிசை உள்ளிட்டவற்றில் நேரடியாகவும் தொடர்ந்து 11:30 மணிக்கும் இரவு 8 மணிக்கும் மொழியாக்கமும் இடம்பெற உள்ளது. நாட்டில் கடந்த 11 ஆண்டுகளில் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை 387 819ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதார குடும்ப நலத்துறை அமைச்சர் திரு JP Nadda தெரிவித்துள்ளார். புதுடெல்லி எய்ம்ஸ் மருத்துவ அறிவியல் கல்வி நிறுவனத்தின் 50வது பட்டமளிப்பு விழாவில் இன்று உரையாற்றிய அவர் MBBS மருத்துவ இடங்களும் 51,000 1,29,000 உயர்த்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டார். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கு மற்றும் விசாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே 970 கிலோமீட்டர் தொலைவில் தற்போது மையம் கொண்டுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை மறுநாள் புயலாக நகரக்கூடும் என்றும் தொடர்ந்து அடுத்த 48 மணி நேரத்தில் ஆந்திர கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து காக்கிநாடா அருகே மச்சூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே தீவிர புயலாக கரையை கடக்கக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வரும் 27ஆம் தேதி வட மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் ஆழ்கடல் மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, பாம்பன், தூத்துக்குடி துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடாக போதிய அளவு நிவாரண முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். சென்னை எழிலகம் பேரிடர் கட்டுப்பாட்டு மையத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல்வேறு மாவட்டங்களில் மழையால் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் உரிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு நிவாரணம் வழங்கப்படும் என்றார். புயலை எதிர்கொள்ள அனைத்து அலுவலர்களும் தயார் நிலையில் இருக்கவும் அத்தியாவசிய பொருட்கள் போதிய அளவில் இருப்பில் வைக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் நெல் கொள்முதலுக்கான ஈரப்பதத்தை 22% உயர்த்துவது குறித்து மத்திய குழுவினர் 2 நாள் ஆய்வை இன்று தொடங்கியுள்ளனர். மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் 3 குழுக்களாக மத்திய குழுவினர் தங்களது ஆய்வை மேற்கொள்கின்றனர். இதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்தின் கீரப்பாக்கம் நெல் கொள்முதல் நிலையத்தை முதல் கட்டமாக மத்திய குழுவினர் பார்வையிட்டனர். பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்ததை இக்குழுவினர் ஆய்வு செய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள கீரப்பாக்கம், ஐயம்பாக்கம், உழுத்தூர், ஈச்சூர், படாளம், காயப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களை மத்திய குழு அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்துக்குட்பட்ட ஒரகடம் உள்ளிட்ட பகுதிகளில் சேதமடைந்த பயிர்களை பார்வையிட்டு நெல் கொள்முதல் நிலையத்தை ஆய்வு செய்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
இந்த ஆய்வின் போது ஆட்சித்தலைவர் திருமதி சினேகா மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். கல்பாக்கம், தத்தலூர், படாளம், கயப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்ட இடங்களை நேரில் பார்வையிடும் மத்திய குழுவினர் விவசாயிகளையும் சந்தித்து பேச உள்ளனர்.
டெல்டா மாவட்டங்கள் திருவள்ளூர், காஞ்சிபுரம், மதுரை, தேனி மாவட்டங்களிலும் மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொள்கின்றனர். முன்னதாக தொடர் கனமழையால் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதத்தை தற்போதைய 17% 22% மத்திய அரசு அதிகரிக்க வேண்டும் என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்திய நிலையில் இந்த ஆய்வு முக்கியத்துவம் பெறுகிறது. மத்திய குழுவினர் தங்களது 2 நாள் ஆய்வை முடித்துக்கொண்டு மத்திய அரசிடம் அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளனர். அதன் அடிப்படையில் உரிய முடிவுகளை மேற்கொள்ளும் என தெரிகிறது. தமிழகத்தில் நடப்பாண்டு 9 லட்சம் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக மாநில வேளாண் அமைச்சர் திரு MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் தொடர் கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் குறித்து கணக்கெடுக்கப்பட்டு நிவாரணம் வழங்கப்படும் என்றார். திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல் ரயில் மூலம் வெளி மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டு வருவதாக ஆட்சித்தலைவர் திரு மோகனச்சந்திரன் தெரிவித்தார்.
திருவாரூரில் வந்து குறுவை அறுவடை வந்து 80% ஏற்கனவே முடிந்து விட்டது. ஏறக்குறைய 1,96,000 மெட்ரிக் டன் வரைக்கும் நம்ம கொள்முதல் செய்திருக்கோம். அதை கொள்முதல் செய்ததில் வந்து வெளி மாவட்டங்களுக்கு அனுப்பும் பணி வந்து நடைபெற்று வருது. இன்னைக்கு வந்து நீடாமங்கலம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி ஆகிய 3 ரயில்வே கேட்டிலிருந்து 6,000 மெட்ரிக் டன்கள் வந்து மூவ் பண்ற பணி வந்து துரிதமாக நடந்துட்டு இருக்கு. இது இல்லாமல் நம்ம இருக்கக்கூடிய ரெகுலர் ஸ்டோரேஜ் பாயிண்ட்டுக்கும் வந்து டிபிசிலிருந்து மூவ் பண்ணிட்டு இருக்கோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் காட்டுவிளை அரிசி ஆலையை ஆட்சித்தலைவர் திருமதி அழகு மீனா இன்று ஆய்வு செய்தார். நெல் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் அங்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அலுவலர்களிடம் அவர் கேட்டறிந்தார். இதனிடையே கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் அபாய அளவை தாண்டியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் 44 அடியை எட்டியதை தொடர்ந்து அணையின் பாதுகாப்பு கருதி முதற்கட்டமாக இரு மதகுகள் வழியாக வினாடிக்கு 500 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் கோதையாறு மற்றும் தாமிரபரணி ஆறு போன்ற ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் ஆறுகளில் குளிக்கவும் இறங்கவும் வேண்டாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
நெல்லை மாவட்டத்தில் சமவெளி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக பாபநாசம், சேர்வலாறு அணைகளின் நீர்மட்டம் 100 அடியை தாண்டியுள்ளது. அணைகள் வேகமாக நிரம்பி வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கரூர் மாவட்டம் மாயனூர் காவிரி கதவணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 70,000 கன அடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மாயனூர் காவிரி கதவணைக்கு இன்று காலை 69,870 கன அடி உபரி நீர் வந்து கொண்டுள்ளது. இதில் 69,070 கன அடி தண்ணீர் காவிரி ஆற்றிலும், தென்கரை வாய்க்காலில் 300 கன அடியும், கட்டளை மேட்டு வாய்க்காலில் 200 கன அடியும், புதிய கட்டளை மேட்டு வாய்க்காலில் 300 கன அடியும் திறக்கப்பட்டு வருகிறது. அமராவதி ஆற்றில் இருந்து வரும் உபரி நீர் காவிரி ஆற்றில் கலப்பதாலும் தொடர்ந்து மழை பெய்து வருவதாலும் நீர்வரத்து அதிகரித்து உள்ளதால் ஆற்றில் குளிக்கவும் துணிகளை துவைக்கவும் கூடாது என கரூர் மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கரூரிலிருந்து பாலகிருஷ்ணன்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சம்பா நெற்பயிருக்கு வரும் 15ஆம் தேதிக்குள் விவசாயிகள் காப்பீடு செய்து கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார்.
சிட்னியில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான மூன்றாவது இறுதி ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் 237 ரன் என்ற வெற்றி இலக்குடன் விளையாடும் இந்தியா சற்றுமுன் 13 ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 79 ரன் எடுத்திருந்தது. முன்னதாக ஆஸ்திரேலியா 47 ஓவரில் 236 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இயற்கை மீதான அன்பை சத் பூஜை பண்டிகை பிரதிபலிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே 970 கிலோமீட்டர் தொலைவில் தற்போது மையம் கொண்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடாக நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் உள்ளதாக மாநில அமைச்சர் திரு KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நெல்லின் ஈரப்பதத்தை 22% உயர்த்துவது குறித்து மத்திய குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். சிட்னியில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான மூன்றாவது இறுதி ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற 237 ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.